அதிகாலையிலேயே நாலு மணிக்கெலாம் அஞ்சு மணிக்கெலாம் எழுந்துக்கிறது ரொம்ப கஷ்டம், அப்படி தானே? அதிகாலையில் எழுந்திருப்பது ரொம்ப கஷ்டம், நாலு மணிக்கெலாம் எழுந்திருக்கிறது அப்படின்னு. அதே மாதிரி தான் நீங்கள் நைட்டு ஒம்பது மணிக்கே தூங்குறதும் ரொம்ப கஷ்டம். இரவு ஒன்பது மணிக்கே தூங்குறது ரொம்ப கஷ்டம். எப்படின்னா அதிகாலையில் நாலு மணிக்கு எப்போவும் நீங்கள் எழுந்திருக்கிறீங்க அப்படின்னா அது எவ்வளோ கஷ்டமான விஷயம். இந்த ம இந்த உலகத்தில் நூற்றுக்கணக்கான கோடி கணக்கானவங்களால் செய்ய முடியாத விஷயம். உலகத்தில் எம் எண்ணூறு கோடி பேர் இருக்கிறாங்கன்னா குறைஞ்சபட்சம் எழுநூறு கோடி மக்களால் இதை செய்யவே முடியாது. அதிகாலையில் எழுந்திருப்பது, ஒரு நாலு மணிக்கே எழுந்திருப்பது இந்த உலகத்தில் இருக்கிற ஒரு ஏழ ஒரு எழுநூறு கோடி பேரால் கண்டிப்பாக இதை செய்யவே முடியாது. அதிகாலையில் எழுந்திருப்பது அவ்வளோ கஷ்டமான விஷயம். அதே மாதிரியான கஷ்டமான விஷயந்தான் இரவு ஒன்பது மணிக்கே படுக்கிறது. இரவு ஒன்பது மணிக்கே நீங்கள் படுத்து பாருங்கள், அது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ரொம்ப செயற்கையாக கூட இருக்கும். நாலு மணிக்கே எழுந்திருக்கிறது கூட கொஞ்சம் செயற்கையானது தான். அது வந்து இன்றைக்கி மின் விளக்கெல்லாம் இருக்கிறதுனால நம்ம நாலு மணிக்கே எழுந்திருக்கிறோம். மின் விளக்கே இல்லை, மின்சாரமே இல்லைன்னா வேறு வழியே இல்லாமல் விடிஞ்சாதான் எந்திரிக்க முடியும். விடிஞ்சாதான் வெளிச்சம் வரும், அப்போ தான் எந்தி எழுந்திருக்கவே முடியும். சூரிய உதயத்துக்கு முன்னாடி யாரும் எழுந்திருக்கவே மாட்டாங்க. சூரிய உதயம் வரப்போதா, அப்போ லைட்டாக அந்த விடியல் ஆரம்பிக்குதா, அப்போ தான் எழுந்திருப்பாங்க. வெளிச்சம் அப்போ தான் வரும். மின் விளக்குகள்லாம் இருக்கிறதுனால தான் நம்ம அதிகாலையிலே நாலு மணிக்கு மூணு மணிக்கு கூட எழுந்திரிச்சு நம்ம வேலையை செய்கிறோம். இரவு நேரத்தில் பத்து பதினோரு மணி வரைக்கும் நாம் நம்முடைய வேலை செய்கிறதுக்கு இந்த மின்சாரம் தான் காரணம், மின் விளக்கு தான் காரணம். அப்போது அதிகாலையில் நாலு மணிக்கு எழுந்திருக்கிறோன்னா அது ரொம்ப செயற்கையான விஷயந்தான். அது இந்த இயந்திர அறிவியல் உலகத்துக்கு நமக்கு தேவையாக இருக்குது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கும் நம்ம வந்து முன்னேறுவதற்கும் வெற்றி பெறுவதற்கும் நமது லட்சியத்தை அடைவதற்கும் காலையில் அதிகாலையில் எழுந்திருப்பது ரொம்ப தேவையாக இருக்குது. அதிகாலையில் ஒரு நாலு மணிக்கு எழுந்திருக்கணும், அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்திருக்கக்கூடாது, நாலு மணிக்கு எழுந்திருக்கணும் அதிகாலையில். அது எவ்வளோ கஷ்டமோ, அதிகாலையில் நாலு மணிக்கு எழுந்திருப்பது எவ்வளோ கஷ்டமோ அதே மாதிரியான ஒரு கஷ்டம்தான் இரவு ஒன்பது மணிக்கு படுக்கிறது. இரவு ஒன்பது ஒன்பது மணிக்கு படுக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். நீங்கள் படுத்து பாருங்கள், அப்போ தெரியும். தூக்கம் வருமா, ஒம்பது மணிக்கு படுத்தா இப்போ தூக்கம் வருமா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு சந்தேகம் இருக்கும். தூங்கிட்டு தூங்கி பழகணும், பயிற்சி எடுக்கணும். ஒன்பது மணிக்கு படுக்கிறதுக்கு, அதாவது ஒன்பதுக்கு ஒன்பது மணிக்கு மேலே ஒரு கோடி ரூபா கொடுத்தா கூட நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன் அப்படி கிடையாது. ஒரு கோடி ரூபா கொடுத்தா யாரும் செய்ய தான் செய்வாங்க. ஒன்பது மணிக்கு மேலே நம்ம வந்து வே எக்காரணம் கொண்டும் நான் தூங்காமல் இருக்க மாட்டேன். ஏதாவது தவிர்க்க முடியாத காரணத்தில் நம்ம இரவு ஒம்பது மணிக்கு மேலே முழிச்சிருக்க வேண்டிய அவசியம் வரும். அப்படி எதுவும் இல்லாத பட்சத்தில் ஒம்பது மணிக்கு பிறகு, அதாவது எட்டு ஐம்பதுக்கே படுத்துடணும், கண்ணை மூடிடணும். அதில் கண்டிப்பாக இருங்க, டான்னு நாலு மணிக்கு எழுந்திரிச்சிருவீங்க. அதிகாலையில் நாலு மணிக்கு எழுந்திரிச்சிருவீங்க. அதிகாலையில் நாலு மணிக்கிறது நாலு மணிக்கு எழுந்திருப்பது எவ்வளோ கஷ்டமோ அதே மாதிரி தான் இரவு எட்டு ஐம்பதுக்கெல்லாம் நீங்கள் படுத்து கண்ணை மூடிடணும். அது அவ்வளோ பெரிய கஷ்டமான வேலை. இந்த கஷ்டத்தை செஞ்சிட்டிங்கன்னா அதிகாலையில் நாலு மணிக்கு எழுந்திருக்கிற அந்த கஷ்டம் ஈஸியாக போயிடும்.
அதான் இரவு எட்டு ஐம்பதுக்கெல்லாம் நீங்கள் படுத்து தூங்கி கண்ணை மூடிட்டீங்கன்னா அது ஒரு கஷ்டமான வேலை. அந்த கஷ்டமான வேலையை செஞ்சிட்டிங்கன்னா அதிகாலையில் எழுந்திருக்கிற அந்த நாலு மணிக்கே எழுந்திருக்கிற டான்னு நாலு மணிக்கு எழுந்திருக்கிறது எவ்வளோ கஷ்டம், அந்த வேலை உங்களுக்கு ஈஸியாகிடும். நீங்கள் இரவு பதினோரு மணிக்கு ஒம்பது மணிக்கு உங்களால் தூங்க முடியல, ஒம்பது மணிக்கு தூங்குறது ஒரு கஷ்டமான வேலை. அந்த கஷ்டமான வேலையை செய்ய முடியலன்னா அதிகாலையில் நாலு மணிக்கே எழுந்திருக்கிற அந்த கஷ்டமான வேலையை உங்களால் செய்யவே முடியாது. அப்போ இந்த உலகத்தில் ஏன் அதிகாலையில் எழுந்திருக்க முடியல? எல்லாரும் நினைக்கிறாங்க அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கணும், நாலு மணிக்கு எழுந்திருக்கணும்னு எல்லாருமே நினைக்கிறாங்க. ஆனால் நிறைய பேரால் அதை ஏன் செய்ய முடியலை? அதிகாலையில் எழுந்திருக்கிறத இந்த உலகத்தில் ஒரு அறநூறு கோடி பேருக்கு மேலே செய்யவே முடியலை. ஒரு நாலு மணிக்கெல்லாம் எந்திரிக்க முடியவே முடியலை, அஞ்சு மணிக்கு எந்திரிக்க கூட முடியலை. வேறு வழியே இல்லாமல் ஏழு மணிக்கு தான் எந்திரிக்கிறாங்க. காரணம் என்னென்னா இரவு ஒம்பது மணிக்கு அவங்க படுக்கிறது இல்லை. இரவு இரவு ஒம்பது மணிக்கு படுத்து தூங்குறது ரொம்ப கஷ்டமான வேலை. அப்போ வந்து இரவு எல்லோரும் இன்றைக்கி பதினோரு மணிக்கு தான் தூங்குறாங்க. அதனால தான் ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு மேலே எழுந்திருக்கிறாங்க, ஏழு மணிக்கெல்லாம் எழுந்திருக்கிறாங்க. அதனால் ஒரு கஷ்டத்தை செய்ய ஈஸியாக்கணும்னா இன்னொரு கஷ்டத்தை நீ எளிதாக செய்யணும். இரவு ஒம்பது மணிக்கு படுக்கிறது நம்மளால் படுக்கணும், அவ்வளோதான். படுத்து தூங்கணும், அவ்வளோதான். அது ஒரு கஷ்டமான வேலை, ஆனால் அது நம்மளால் முடியும். அது நம்மளால் நம்ம கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இரவு ஒம்பது மணிக்கு படுக்கிறதுங்கிறது நம்ம கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. படுத்து தூங்கிட்டா போதும். எட்டு ஐம்பதுக்கு படுத்துடணும். மொ என்ன காரணத்தினாலும் சரி, கொஞ்ச நேரம் மொபைல் ஃபோன் பார்ப்போம், ஒரு பத்து நிமிஷம் பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு வேணால் ஒரு ஒம்பது பத்து வரைக்கும் பார்க்கலாம், ஒம்பது ஒம்பது மணி முப்பது நிமிஷத்து வரைக்கும், ஒம்பதரை வரைக்கும் நம்ம கொஞ்சம் மொபைல் ஃபோன் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா காலையில் எழுந்திருக்கிறதும் கொஞ்சம் அரை மணி நேரம் தள்ளி போயிடும். நாலரைக்கு தான் எந்திரிப்பீங்க. இல்லை பத்து மணிக்கு படுத்திங்கன்னா அஞ்சு மணிக்கு எந்திரிப்பீங்க. பதினோரு மணிக்கு படுத்திங்கன்னா ஏ ஆறு மணிக்கு எந்திரிப்பீங்க, அல்லது ஏழு மணிக்கு எந்திரிப்பீங்க. அந்த மாதிரி தள்ளி தள்ளி போகும். இரவு இரவு எந்த அளவுக்கு நீங்கள் சீக்கிரமாக படுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக எழுந்திருப்பீங்க. இரவு படுக்கிறது தள்ளி போச்சுன்னா காலையில் எழுந்திருக்கிறதும் தள்ளி போய்கிட்டே இருக்கும். இதுதான் விதிமுறை, ரொம்ப எளிதான விதிமுறை. அப்போது நீங்கள் காலையில் எத்தனை மணிக்கு எழுந்திருக்கணும்? நாலு மணிக்கு எழுந்திரிக்கணுமா? ஒம்பது மணிக்கு படுங்க. இல்லை காலைல எனக்கு ஆறு மணிக்கு எழுந்திரிச்சா போதும் அப்படின்னா நீங்கள் பத்து மணிக்கு படுங்க, பத்து மணிக்கு தூங்க ஆரம்பிச்சிருங்க. இல்லை காலைல நான் ஏழு மணி வரைக்கும் எனக்கு தூங்குனா ஒன்றும் பரவாயில்ல அப்படின்னா பதினோரு மணிக்கு படுங்க, பதினோரு மணிக்கு படுத்து தூங்க ஆரம்பிச்சிருங்க. இல்லை நாளை காலைல நான் வந்து எட்டு மணி வரைக்கும் தூங்கலான்னு நான் நினச்சிருக்கேன் அப்படின்னா பன்னெண்டு மணிக்கு படுத்து தூங்குங்க. அவ்வளோதான் விதிமுறை. அதனால் எந்த அளவுக்கு நீங்கள் சீக்கிரமாக படுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் அதிகாலையில் விழித்துக் கொள்வீர்கள். சீக்கிரமாக படுக்கிறது ரொம்ப கஷ்டம், அதே மாதிரி அதிகாலையில் விழித்துக் கொள்வதும் ரொம்ப கஷ்டம். நான்லாம் வந்து சின்ன வயசில் எட்டு மணிக்கெல்லாம் படுத்திருக்கேன். அந்த காலத்தில் அப்படி தான். முப்பது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எட்டு மணிக்கு எட்டரைக்கெல்லாம் படுத்து தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு சீக்கிரமாக எழுந்திரிச்சிருவாங்க. அவங்கெல்லாம் அதிகாலையில், அதாவது ஆறு மணிக்கு மேலே தூங்குனதா ஒரு வரலாறு அந்த காலத்தில் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலையும் கிடையாது. ஆறு மணிக்கு மேலே யாருமே தூங்க மாட்டாங்க அதிகாலையில் விழித்து. காரணம் என்னென்னா சீக்கிரமாக படுத்துட்டு தூங்கிடும். அப்போல்லாம் மின் விளக்குகள் ரொம்ப கம்மி, டிவி, தொலைபேசி இதெல்லாம் கிடையாது, தொலைக்காட்சி இதெல்லாம் கிடையாது, மொபைல் ஃபோன்லாம் கிடையாது. அதனால் வேறு வழியே இல்லாமல் சீ சீக்கிரம் படுத்து தூங்கிடுவாங்க.
அதனால் சீக்கிரமாக அதிகாலையில் எழுந்திருக்க வேண்டுமென்றால் இரவு சீக்கிரமாக தூங்கிடுங்க. இதுதான் விதிமுறை, வேறு ஒன்றுமே கிடையாது. இதை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நான் ரொம்ப நாள் போராடி இருக்கேன்.